அடுத்ததா கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம், இவங்களுக்கான பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ்.
ஸோ கன்னி ராசி உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்னவா இருக்குன்னா, இவங்களை யார் கேர் பண்ணிக்கிறாங்களோ இல்லை இவங்க யாரை வந்து கேர் பண்ணுறாங்களோ, ஸோ அவங்களோட ஒரு கனெக்ஷன் பாண்டிங்லேயே இவங்க வந்து இருக்கணும். ஸோ அதுதான் இவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு எனர்ஜி பூஸ்டராக வந்து இருக்கும். இவங்களை யார் கரெக்டாக கேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பர்சனை அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ அவங்களோட எப்போவுமே ஒரு பாண்டிங்கில் இருக்கணும். அதே மாதிரி இவங்களுடைய கேரிங் யாருக்கு தேவை அதையும் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அந்த கேரிங்கும் இவங்க கொடுக்கும் போது ஏஞ்சல்ஸ் இவங்களுக்கு தேவையான சில நல்ல விஷயங்களை பாசிட்டிவ் வைப்ரேஷனை நிச்சயமாக கொடுப்பாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் கேர் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் இவங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது.
Okay ma'am. அடுத்ததா கன்னி ராசி ஹஸ்தம் நட்சத்திரம், இவங்களுக்கான பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ்.
ஸோ கன்னி ராசி ஹஸ்தம் நட்சத்திரம் இவங்களுக்கான மெசேஜ் என்னவா இருக்குன்னா, இவங்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஹீலிங் கெப்பாசிட்டி இருக்குது. இவங்களால மற்றவங்களை மனதால் வந்து ரெக்கவர் பண்ண முடியும், ஹீல் பண்ண முடியும். ஸோ அதற்கு ஃபர்ஸ்ட் அப்போது இவங்க ஒரு அந்த கெப்பாசிட்டி வந்து இவங்களுக்கு அதிகமாகணும், அது வந்து இவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா, ஸோ இவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்பிரிச்சுவலி ஏதாவது ஒரு ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதில் இன்னும் நல்லா டெவலப் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த ஒரு ஹீலிங் கெப்பாசிட்டி அவங்க அதிகப்படுத்திக்கிறதுனால இவங்களையும் இவங்க ஹீல் பண்ணிக்கலாம், மற்றவங்களையும் ஹீல் பண்ணிக்கலாம்.